இதுதொடர்பாக <us> சிறியவனை பொழுதிலிருந்தும் எளியவனை குப்பையிலிருந்தும் எடுத்து உயர்த்தி ராஜாக்களோடும் பிரபுக்களோடும் பந்திருக்க அருமை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த சத்தத்தை கேட்கின்ற அனைத்து தேவனுடைய பிள்ளைகளுக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள் நீங்கள் கோடா கோடியை பெருகுவீர்களாக உன்னுடைய பிள்ளைகள் கோடா கோடியை பெருகுவார்களாக என்று வாழ்த்துகின்றேன் ஆசீர்வதிக்கின்றேன் பிரீத்துக்குரிய இந்த வாரம் சனிக்கிழமை சென்னையில் வைத்து நம்முடைய விடுதலை நாள் கூட்டங்கள் நடைபெறும் பல்லாவரத்தில் இருந்து பம்மலில் வருகிற மெயின் ரோட்டில் முத்தமை நகர் பஸ் ஸ்டாப்பில் சியோன் காம்ப்ளெக்ஸ் இருக்கிறது ஐசகண்ணாச்சி கண்ணாச்சி உடையது அப்படி பின்னால் வந்தீங்கன்னா லிஃப்ட்டு பின்னால் இருக்கும் இல்லை நான்காவது மாடியிலே உங்களுக்காக நான் காத்திருப்பேன் பிரியத்துக்குரியவர்களே காலை பத்து மணி கூட்டம் ஆரம்பிக்கும் ஒரு மணிக்கு அது நிறைவுறும் பல வருடங்களாக சென்னை கூட்டத்தை சகோதரர் மங்களராஜா அவர்கள் மிக சிறப்பாக பொறுப்படுத்த நடத்தி வருகிறார்கள் கூட்டத்தினதிலே அவர்கள் உங்களுக்கு நல்ல விருந்தளிப்பார்கள் நான் உங்களுக்காக தனித்தனியாய் ஜெமிப்பேன் பிரியத்துக்குரியவர்களே இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார் என்பதில் சந்தேகமே இல்லை இது சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள் ஆசிரியத்திலே தேவருடைய மாளிகைக்குள்ளாக வடக்கிளான் குருவி எனப்பட்ட ஆவிக்குரிய முதியோர் இல்லத்தை நாம் கெட்டி நடத்தி வருகிறோம் அங்கே கணக்கற்றவர்கள் வந்து பயனடைந்து வருகிறார்கள் இன்னும் ஏராளமான இடங்கள் இருக்கிறது தாராளமாக நீங்கள் வந்து சேரலாம் மூன்று வேளையும் அவர்களுக்காக தொடர்ச்சியான ஜபங்கள் நல்ல ஊழியக்காரர்கள் குருவானவர்கள் வாராங்க மூன்று வேளையும் சிறப்பான உணவு அவர்களுக்கு கொடுக்கப்பட்டு வருகிறது எனவே இதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளும்படியாக அன்போடு நான் கேட்கின்றேன் சீக்கிரமாக அநாதை பிள்ளைகளுக்கான இல்லத்தையும் ஸ்கூல் கட்டவும் ஜபியுங்கள் இந்த நாளிலே நம்முடைய பிரோஜனத்திற்காக தானியல் நான்காவது அதிகாரம் இருபத்தொன்பதாவது வசனம் முதல் பன்னிரண்டு மாதம் சென்ற பின்பு ராஜா பாபிலோன் ராஜ்யத்தின் அரண்மனை மேல் உலாவிக் கொண்டிருந்தான் இது என் வல்லமையின் பராக்கிரமத்தினால் என் மகிமை பிரதாபத்திற்கு என்று ராஜ்யத்துக்கு அரண்மனையாக நான் கட்டின மகா பாபிலோன் அல்லவா என்று சொன்னான் இந்த வார்த்தை ராஜாவின் வாயில் இருக்கும் பொழுதே வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி ராஜாவை நெபுகாத்தனை சாரே ராஜ்யபாரம் உன்னை விட்டு நீங்கிற்று ஏற்கனவே நான் உங்களுக்கு இதை பற்றி பேசியிருக்கிறேன் இவரை பற்றி அதாவது நேபுகாத் நேசாரை பற்றி அவர் உலகத்துக்கே ராஜாவாக இருந்து மிக பராக்கிரமசாலியாக இருந்து எல்லோரையும் அடக்கி ஆண்டு கொண்டிருந்தார் தானியல் அவருடைய ராஜ்யத்தில் அதிகாரியாக இருந்தார் சொப்பனத்தை ஒன்று கண்டபொழுது தானியரினால் எச்சரிக்கப்படுகிறார் கவனமாக இருங்கள் என்று சொல்லி பனிரெண்டு மாதங்கள் சென்று விட்டது இறக்குறைய ஒரு வருடம் சென்று விட்டது ஒரு ஆபத்தும் அவருக்கு வரலை ஒரு நாள் அவருக்கு கெட்டன மிகப்பெரிய அரண்மனை பாபிலோன்ல அவர் மேலே உளாவி கொண்டிருந்தார் வாக்கிங் போயிட்டு இருந்தார் நம்முடைய ஆண்டவர் கூட உலாத்தி கொண்டிருந்தார் சாலமோனுடைய மண்டபத்தில் என்று சொல்லி ஆலயத்தில் என்று சொல்லி நான் வாசிக்கிறேன் வாக்கிங் போவது என்பது மிகவும் நல்லது அது நம்முடைய வாழ்க்கையில் ஒரு நிச்சயமாய் ஒரு பகுதியாக இருந்தால் மிகவும் பல நன்மைகளை கொண்டு வரும் இப்போ தொடர்ந்து ஊழியர் இருக்கிறதுனால வாக்கிங்லாம் போக முடியல உடம்பை கவனிக்க முடியல ஆனால் ஒரு காலத்தில் அதெல்லாம் ரெகுலராக செஞ்ச காலங்கள்லாம் உண்டு பிரியத்துக்குரியவர்களே இவர் உலாதி கொண்டிருக்கும் பொழுது அந்த அரண்மனையை பார்க்கின்றார் பெரியதாக இருக்கிறது பாபிலோனின் தொங்கிய தோட்டங்கள் எல்லாம் உலக அதிசயங்கள் என்பது நாம் மறந்து போகக்கூடாது இவ்வளவு பிரம்மாண்டமாக இருக்கிறது என்று சொல்லி பார்த்த உடனே அவருக்கே ஆச்சரியமாக இருக்கிறது அப்ப அவர் என் மகிமையின் பிரதாபத்திற்கு என்று நான் கேட்டிய மிகப்பெரிய பாபிலோன் என்று தன்னை குறித்து தானே அவர் உயர்வாக அங்கு பேச பெருமையாக பேச முற்படுவதை காண்கிறோம் என் மகிமையின் பிரதாபத்திற்கு என்று நான் கட்டிய மகா பெரிய பாபிலோன் அல்லவா ஆண்டவர் எனக்கு உதவி செய்தார் ஆண்டவர் என்னை ராஜாவாக மகாராஜா வைத்திருக்கிறார் அவர் கிருபியாக எனக்கு இறங்கி இவ்வளவு பெரிய ஒரு ராஜ்ஜியத்தை ஸ்தாபிக்க இவ்வளோ பெரிய ஒரு அரண்மையை கேட்ட அவர் எனக்கு உதவி செய்திருக்கிறார் என்று அவர் நன்றியோடு நினைத்து ஆண்டவருக்கு மகிமை செலுத்தி இருப்பார் என்றார் எவ்வளவு நலமாக இருந்திருக்கும் நான் அப்படி அவர் செய்யலை என் மகிமை பிரதாபத்திற்கு என்று நான் கட்டிய மகா பெரிய அரண்மனை மகா பெரிய பாபிலோடு அல்லவா என்று தன்னை குறித்து தானே பெருமையாக அறிக்கை செய்ய ஆரம்பித்தாரா பெருமையாக பேச ஆரம்பித்தார் வர்களே இந்த பைபிள் இருக்கிற மிகப்பெரிய பாவம் என்னவென்றால் அது பெருமையே உன்னதமானவருக்கு மேலாக என் சிங்காசனத்தை உயர்த்துவேன் என்று என்றைக்கு பிரதான தூதனாகிய லூசிபர் சொன்னானோ அப்பொழுது அவன் வெட்டப்பட்டு தன் ஸ்தானத்திலிருந்து தள்ளப்பட்டு பூமியிலே பிசாசாக விழுந்தான் அவனுக்கு பின்பாக இருந்த கோடிக்கணக்கான தூதர்கள் அவர்களும் பிசாசாய் மாறி இந்த பூமியிலே விழுந்தார்கள் இந்த பூமியிலே அவர்கள் பிசாசாய் மாறி தேவனுக்கு எதிராக நிற்பதற்கு முக்கியமான காரணம் அந்த பெருமை அந்த பெருமையை ஆண்டு சகிக்கவில்லை ஏற்றுக்கொள்ளவில்லை இந்த பூமியில் அநேக பாவங்கள் இருக்கிற தேவனுக்கு பிடிக்காத பாவம் உடனடியாக தண்டனை கிடைக்கிற பாவம் என்னவென்றால் பெருமை பெருமையான கண்கள் பெருமையான வார்த்தைகள் பெருமையான நடவடிக்கைகள் இதை ஆண்டவர் அருவருக்கின்றவனாக இருக்கின்றார் என்பதுதான் நாளிலே தேவன் நமக்கு கற்றுக் கொடுக்கிற வெளியேற பெற்ற பாடமாக இருக்கிறது தி பிக்கெஸ்ட் சீன் இன் த வேர்ல்ட் இஸ் நத்திங் பட் ப்ரைடு பெருமை இன்னைக்கு பெருமையில் நிறைந்து நிறைய பேர் தலைகால் தெரியாமல் ஆடுறாங்க வேலை கிடைக்கும் பொழுது பணம் சம்பாதிக்க ஆரம்பிக்கும் பொழுது கத்தரும் ஆஸ்திகளை தர ஆரம்பிக்கும் பொழுது நகைகளை தர ஆரம்பிக்கும் பொழுது கட்டடங்களை தர ஆரம்பிக்கிற பொழுது சமுதாயத்தில் உயர்வை தர ஆரம்பிக்கிற பொழுது அநேகர் அவர்களை பணிந்து குனிகிற பொழுது பெருமை வர ஆரம்பிக்கிறது பெருமையின் நிமித்தமாக பேசுகிறாங்க நான் ஒரு காலேஜில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன் அங்கே ரெண்டு டிபார்ட்மெண்ட்டில் உள்ள டீச்சர்ஸ்லாம் இருப்பேன் பெரிய ஸ்டாஃப் ரூம் இருபது டீச்சர்ஸ்ட்டாக இருப்பாங்க பெரும்பான்மையானவர்கள் அதில் ரெகுலர் ஸ்டாஃப் நிறைய சம்பளம் வாங்கிட்டு இருந்தாங்க என்ன மாதிரி குட்டிங்க செல்ஃப் லான்ஸில் உள்ளவங்களாம் போயிருந்தோம் இருந்தோம் அப்போ நான் அவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு சமயம் இவங்க பவுட்ரு வாங்கி வைப்பாங்க அவங்க பவுடர் வாங்கி வைப்பாங்க இவங்க காலி ஆயிடுச்சுன்னா அவங்க வாங்கி வைக்கணும் அவங்க கா வாங்கிற பவுடர் முடிஞ்சிச்சுன்னா காலி ஆயிடுச்சுன்னா இவங்க வாங்கி வைக்கணும் அப்படி எதுவும் ஏதோ ஒரு சண்டை வந்துருச்சு அப்போ அதில் ஒருத்தர் பேசினது எனக்கு இன்னும் ஞாபகத்தில் இருக்குது நான் சம்பாதிக்கிறேன் நான் பவுடர் போடுறேன் எனக்கு தேவை இருக்குது வாங்க நான் சம்பாதிக்கிறேன் நான் வாங்குகிறேன் அதில் என்ன தப்பு இருக்குது ஏதோ பெருமையாக அவர் பேசியது இன்னமும் என் ஞாபகத்தில் இருக்கிறது நான் சம்பாதிக்கிறேன் நான் வாங்குகிறேன் அந்த சம்பாத்தியத்தை கொடுத்தது ஆண்டவர் அல்லவோ அந்த வேலையை கொடுத்தது ஆண்டவர் அல்லவோ சமுதாயத்தில் கல்லூரி பேராசிரியரை மாற்றி அழகு பார்ப்பது ஆண்டவர் அல்லவோ அதை அவரால் அறிக்கை செய்ய முடியும் சண்டை வந்து நான் சம்பாதிக்கிறேன் நான் வாங்குகிறேன் என்னவர் சொன்னது இன்னமும் என் காதுகளிலே ஒழித்து கொண்டே இருக்கிறது அன்றைக்கு நான் அதிகமாக பாதிக்கப்பட்டேன் ஒருவழை ஆண்டவர் எனக்கு நிரந்தரமான வருமானத்தை தருவார் என்றால் பேராசிரியரை மாற்றுவார் என்றால் இப்படி பேசக்கூடாது என்று நான் அன்றைக்கே முடிவெடுத்தேன் நான் சம்பாதிக்கிறேன் நான் வேலைக்கு போகிறேன் நான் உழைக்கிறேன் இது ஏன் காசு இது ஏன் திறமை ஏன் அனுபவம் அப்படி இப்படி பூனை என்று சொல்லி பெருமையாய் பேசுகிறேன் அநேகர் இந்த பூமியிலே உண்டு தன் அழகை குறித்து பெருமைப்படுபவர்கள் உண்டு தன் கலரை குறித்து பெருமைப்படுபவர்கள் உண்டு தன் உயரத்தை குறித்து பெருமைப்படுபவர்கள் உண்டு தன் படிப்பை குறித்து பெருமைப்படுபவர்கள் உண்டு தன் குடும்பத்தை குறித்து பெருமைப்படுபவர்கள் உண்டு தன் குலத்தை குறித்து பெருமைப்படுபவர்கள் உண்டு தன் கட்டிருக்கிற வீடு பெரிதாயிருக்கிறது என்று பெருமைப்படுபவர்கள் உண்டு தன் காரை குறித்து பெருமைப்படுபவர்கள் உண்டு தன் பிள்ளைகளை குறித்து பெருமைப்படுபவர்கள் உண்டு பெருமையாய் பேசுகிறவர்கள் உண்டு தன் சம்பாத்தியத்தை குறித்து பெருமையாய் பேசுகிறவர்கள் உண்டு எத்தனையோ பேர்களை நம்முடைய இந்த உலகத்தின் பாதையிலே நாம் பார்க்கிறோம் ஊழியத்தின் பாதையிலே பார்க்கின்றோம் ஏதோ கத்தரவர்களுக்கு கிருபையாய் இறங்கி கொடுத்ததை பெருமையாய் நினைப்பதை தானே அதை உருவாக்கியதாகவும் அவர்கள் பேசுவார் இல்லை இல்லை இது ஆண்டுடைய சுத்த கிருபை இறக்கும் இப்படி பலத்தினால எதையும் சாதிக்க முடியாது ஆண்டுடைய கிருபையை அன்றி இந்த பூமியில நான் மூச்சு வெளியே விட்டுட்டு உள்ள எடுக்க முடியாது கையை நீட்டிட்டு நான் மடக்க முடியாது எல்லாம் அவருடைய கிருபை என்று சொல்லி இருக்கும் பொழுது அதை உணராதபடிக்கு இது என்னுடைய புத்தி என்னுடைய ஞானம் என்னுடைய சம்பாத்தியம் என்று சொல்லி நான் சொல்லுவோம் என்றா ஐயோ அது மிகவும் ஆபத்தை கொண்டு வந்து வந்துவிடும் தேவனுக்கு அது அருவருப்பாக இருக்கும் என்று அறிந்து கொள்ள வேண்டும் நேபுகா தேசார் உச்சத்தில் இருந்தார் ஆனால் ஒரு நாள் ஒரு கரும்பொல்லி என்னுடைய மகிமை பிரஸ்தாபத்திற்கு நான் கட்டிய மகா பெரிய பாபிலோன் அல்லவா என்று அவர் பெருமையாக பேசுற வேற யார்ட்டையும் பெருமையா பேசல தனக்கு தானே பெருமையா தன் மனதிற்குள்ள நினைக்கிறார் தன் வாய்னால பேசுற ரெண்டு காரியங்கள் உண்டு தன்னுடைய பெருமை கொடுத்து பிறட்டை பேசுறவங்க பெருமையா பேசுறவங்க இன்னும் ஒரு சிலர் வெளியே சொல்லட்டாலும் மனசுக்குள்ளே தன்னை பற்றி ரொம்ப பெருமையாக நினைச்சுக்கும் ஸ்கூலில் படித்த காலங்களாக இருக்கட்டும் காலேஜில் படித்த காலங்களாக இருக்கட்டும் வேலைக்கு போகிறத போன காலங்களாக இருக்கட்டும் எத்தனையோ இடங்களில் வேலை பார்த்துருக்குறேன் ஊழியத்துக்கு போன பாதையாக இருக்கட்டும் தன்னை குறித்து தாங்களே தானே பெருமையாக நின்று வேகமாய் நடந்து சென்று ஒரு மாதிரி நடந்து ஒரு மாதிரி பார்த்து பெருமையாய் நடந்து கொள்கிற எத்தனையோ பேர்களை என்னுடைய வாழ்க்கையில் சந்தித்திருக்கிறேன் அந்தோ பாவம் தேவன் அவர்களை எதிரியாய் எண்ணுவார் அடித்து போடுவார் என்கிற உண்மையை அவர்கள் அறியாமல் இருந்தார்கள் என்பதுதான் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடமாக இருக்கிறது பேத்துக்குரியவர்களே சார் நேசார் உள்ளத்துக்குள்ளே பெருமையாக பேசுகிறார் நாம் அப்படி நம்முடைய உள்ளத்துக்குள்ளே நம்மை குறித்து நாமே பெருசாக நினைச்சிட வேண்டாம் நம்முடைய வாயினால் நம்மை நாமே புகழ்ந்து கொள்ள வேண்டாம் அதே மாதிரி பிறட்டை போயிட்டு நம்முடைய பெருமைகளை நாம் பிரசாவப்படுத்த வேண்டாம் என்று உங்களை அன்போடு கூட நான் நினைக்கின்றேன் அப்படி பெருமையாக பேசணும்னா என்ன ஆகுங்க பாருங்க அப்படி பேச ஆரம்பிச்ச உடனே அந்த வாயின் வாத்தை வெளியே கூட வரல உடனே வானத்திலிருந்து சத்தங்க நேபுகாத்து நேசாரை உன் பாரம் உன்னை விட்டு நீக்கப்பட்டது எடுக்கப்பட்டது எப்படி பெருமையாக பேசிட்டால என்னுடைய பலத்தினால என்னுடைய மகிமை பிரஸ்தா சொல்லி நான் தான் கெட்டினேன்னு சொன்னல அதனால உன்னுடைய ராஜ்யபாரமே உன்னை விட்டு போயிடுச்சு மிகப்பெரிய ஒரு இழப்பு மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சியை நேபுகத்தினேசர் சந்திக்கிறார் அங்கு என்ன சந்தனை கொடுக்கப்படுகிறது பாருங்கள் மனுஷர் என்று தள்ளப்படுவாய் வெளியின் மிருகங்களோடு சஞ்சரிப்பாய் மாடுகளை போல புல்லை மேய்வாய் இப்படியே உன்னதமான ஒரு மனுஷருடைய ராஜ்யத்தில் ஆளுகை செய்து தமக்கு சித்தமாயிருக்கிறவனுக்கு அதை கொடுக்கிறார் என்று நீ அறிந்து கொள்ளும்படி மட்டும் ஏழு காலங்கள் உண்மையில் கடந்து போகும் என்று உனக்கு சொல்லப்படுகிறது என்று விளம்பரிறது அன்னேருமே இந்த வார்த்தை நேசார் இடத்தில் நிறைவேறிற்று அவன் என்று தள்ளப்பட்டு மாடுகளைப் போல புள்ளை மேய்ந்தான் அவனுடைய தலைமயிர் கடுகு இறகுகளைப் போலவும் அவனுடைய நகங்கள் பச்சைகளுடைய நகங்களைப் போல வளர மட்டும் அவன் சரிதம் ஆகாய்த்து பணியிலே நனைந்தது ஒரு பெரிய தண்டனை நேபுகா தினேசாருக்கு கொடுக்கப்படுவான் சக்கரவர்த்தியா இருக்கிறார் உலகத்தையே ஆட்சி செஞ்சிட்டு இருக்காரு ஆண்டுடைய கோபம் ஒரு மேலே வந்தவுடனே அந்த பெருமைக்கு தண்டனையாக அவர் மனுஷர் இருந்து தள்ளப்படுறார் இருந்து தள்ளப்படுறார் ஒன்று ரெண்டாவது இருந்தே தள்ளப்படுறாரு அப்படி தண்டனாம் யாருக்கும் வந்துடக்கூடாது மிருகங்களைப் போல அவர் நாலு கையால் நடந்து புல்லை சாப்பிட்றாரு அவருடைய முடியெல்லாம் மிருகங்களுடைய சிறகுகள் போல இருக்குது நகங்கள்லாம் பச்சைகளுடைய நகங்கள் மாதிரி வளர்ந்துருது ஆனாலும் அவருக்கு அது தெரியல வெயிலையும் பனிலையும் நினைஞ்சு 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 புள்ளே மேய்ச்சிட்டு இருந்தாரா ஒரு மனுஷனுக்கு இப்படி எல்லாம் கொடூரமான தண்டனைகள் கத்திராலே வழங்கப்படுமா அது ஒரு ராஜா உலகத்தையே ஆண்ட ராஜா புல்லு மிருகங்களை மாதிரி பறவைகளை மாதிரி வாழ்றாரு அவருக்கு அறிவே இல்லாம போயிருச்சு பார்க்கிறோம் மரணத்துக்கு பிறகு மனிதனுடைய பாவத்திற்கு தக்க தண்டனை கொடுக்கப்படும் நித்திய நித்திய காலமாய் நரக நரக அக்கின வேக வேண்டும் இன்றைக்கு என்னோட கூட பரதேசம் இருப்பா என்று ஒரு சிலருக்கு மரணத்துக்கு பிறகு ஆண்டவர் தன்னோடு கூட வாழும்படியே பரலவுத்து ஆயத்தப்படுத்தியிருக்கிறார் இந்த காணானை ஏற்படுத்தியிருக்கிறார் பூமியிலேயும் சில நேரங்களில் பாவங்களுக்கு தண்டனை வருகிறது யார் பெருமைப்படுகிறார்களோ அவர்களுக்கு தண்டனை வருகிறது அவர்கள் மிருகங்களைப் போல பறவைகளைப் போல மாற்றப்படுறாங்க மிருகங்கள் தான் புள்ள திங்கும் வியாதி வந்த உடனே என்ன சொல்றாங்க அதை சாப்பிடாது இதை சாப்பிடாது என்ன பலகாரத்தை சாப்பிடாத இனிப்பை சாப்பிடாது ரட்டு சாப்பிடாது மைசூருபாக்கு சாப்பிடாது அல்வாவை சாப்பிடாது பொரோட்டாவை சாப்பிடாது சிக்கனை சாப்பிடாது மட்டனை சாப்பிடாது இங்க என்னத்தை தான் ஏன் சாப்பிட போனா புள்ள சாப்பிடு வெஜிடேரியனா சாப்பிடு அதை சாப்பிடு நீ வந்து ஒன்றுமே சாப்பிடக்கூடாது சாப்பிட்டாலும் இப்படிதான் நீங்க இது சாப்பிட பிடிக்காததை சாப்பிடும்படியான ஒரு சூழ்நிலை வியாதி வருகிற பொழுது வயதாகிற பொழுது பறவைகளை போல அப்படியே நகங்கள் எல்லாம் வளர்ந்து திரிகிறது அது வெட்டுறது கூட உங்களுக்கு முடியல ஒரு சிலது நகங்களை கூட வெட்ட முடியாத ஒரு நிலைமையில இருப்பா குடிய முடியாது கையில நகர்த்த வெட்ட முடியாது பாவத்துக்கு தண்டனை பயங்கரமாக வருகிறது உடனடியாக வருகிறது பெருமைப்பட்டாய் இல்லவா இன்னும் உயர்த்தினாய் அல்லவா இதோ நான் உன்னை அடிக்கிறேன் பாருன்னு சொல்லி ஆண்டு அடிக்கிறாரு நம்மளால தாங்க முடியாத ஒரு சூழ்நிலை தாங்க முடியாத உயர் துயரம் தாங்க முடியாத ஒரு துக்கம் எனக்கு ஒரு ஐயாவை தெரியும் கடவுள் இந்த நேபுகாத்து நேசார ஓத்தி வச்ச மாதிரி அவரையும் வச்சிருந்தார் அப்பெல்லாம் ஒரே பெருமை பெருமையாக பேசுவார் அந்த வார்த்தையிலே வரும் நான் பல முறை அதை கவனிச்சிருக்கிறேன் பெருமையாய் பேசுவார் தன்னை குறித்தும் தன் குடும்பத்தை குறித்தும் தன் பிள்ளைகளை குறித்தும் பெருமையாய் பேசுவார் நிறைய நல்ல குணங்கள் இருந்தது அதெல்லாம் வாஸ்தவம் தான் பெருமையாய் பேசுவார் ஆண்டவர் அதை பார்த்தார் அறுவறுத்தார் அடித்தார் அதன் நிமித்தமாக கோடி கோடியாக சம்பாதித்துக் கொண்டிருந்த நபருக்கு வருமானமே இல்லாம போயிடுச்சு எல்லாம் கடன் ஆயிடுச்சு கடன் திருப்பி கொடுக்க முடியல மரியாதை இல்லை மனசில் வருமானமே இல்லை சாப்பாடு இல்லாத நிலைமை வியாதி நடக்கவே முடியல ஐயோ இந்த மனிதனுடைய முடிவு ரொம்ப பரிதாபமாக இருந்தது அதுக்கு ஒரே முக்கியமான காரணம் பெருமை பெருமையாய் பேசினார் தன்னை உயர்த்தினார் ஆண்டவர் அவரை தாழ்த்தினார் தன்னை தான் உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுவான் தன்னை தான் தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான் என்று ஆண்டவர் ஒரு அளவுகோலை வைத்திருக்கிறார் எந்த மனுஷன்லாம் தன்னையும் தன்னுடைய காரியங்களை உயர்த்தி பேசுகிறானோ அவனை கீழே கொண்டு வருகிறார் தாழ்த்துகிறார் எவனெல்லாம் தன்னை தாழ்த்துகிறானோ அவனை ஆண்டவர் உயர்த்துகின்றார் தாழ்மை உள்ளவர்களுக்கு கிருமி அளிக்கிற கத்தர் பெருமை உள்ளவர்களுக்கு எதிர்த்து நிற்கின்றார் என்று இது பைபிள் நமக்கு சொல்லிக் கொடுக்கிற எந்த காரணத்தையும் உண்டு உங்களுடைய வாழ்வில் உங்களை பெருமைப்படுத்தாத உங்களை நீங்களே உயர்த்தாதருங்கள் ஆண்டவர் உங்களை உயர்த்தினா கூட ஆண்டவரை தகுதியற்றவர் நான் ஆண்டவரை நான் ஒரு பாவி நான் ஆண்டர் எதற்கும் பிரோஜனமற்றவன் ஒன்றுக்கும் உதவாதவன் எளிமையை சிறுமியானவன் உடைய அன்போ என்னை உயர்த்தி வைத்திருக்கிறது தகுதியேற்ற என்னை உயர்த்திருக்கிறீங்கப்பா உமக்கு நன்றி என்று சொல்லி நாம் ஆண்டவருக்கு நாம் சொல்லுவோமே அன்றி நம்மை நாம் பெருமையாய் நினைத்து பேசிவிடாதபடிக்கு அழிந்து போய்விடாதபடிக்கு கவனமாக இருப்பு யாரெல்லாம் தன்னை பெருமைப்படுத்துகிறார் அவளை அடிக்காம விடமாட்டார் அவளை தாழ்த்தாம விட மாட்டார் எவ்வளவு பெரிய பதவியில் இருந்தாலும் சரி ராஜாவா இருந்தாலும் சரி ஆண்டவர் அடித்து வீழ்த்தாமல் விடமாட்டார் எவ்வளவோ பெரிய தலைவர்கள் ஆணவத்தினாலே ஆடிய பொழுது அவர்கள் காணாமல் போய்விட்டார்கள் அல்லவா நமக்கு பாடங்களாக இருக்கிறார்கள் ஒரு சிலர் பெருமைப்பட்டு அவர்கள் வீழ்ந்ததெல்லாம் கண்டு நான் அதிர்ந்து பேருக்குனே எவ்வளோ பெரிய மனுஷங்களாக இருந்தாங்க இவ்வளவு பயங்கரமான முடிவை அவங்க சந்திச்சாங்கள கத்துறவங்கள அடிச்சுட்டார் கத்திர அடித்தாருனால் தாங்க முடியாதுங்க ஏய் நீ மிருகங்களா மாறு நீ இது புள்ள சாப்பிடு வெயிலையும் பணியிலையும் நட பறவையை மாறி நீ கத்திர தண்டனையை பார்த்தீங்களா பயங்கரமாக இருக்குங்க அது தாங்க முடியாது நமக்கு தேவையில்லை ஆண்டவரை நம்முடைய எதிரியாக ஒரு நாளும் நாம் மாற்றிவிடக்கூடாது இந்த மேபுகார்த்தினை செய்த பாவம் என்ன இவ்வளவு பெரிய தண்டனை வந்திருக்கு என்ன பாவம் செய்தார் அவர் விபச்சாரம் செய்யவில்லை அவர் மதுபானம் குடிக்கவில்லை பிறரை கேவலமாய் பேசல பெருமையாய் சில வார்த்தைகளை பேசினார் அவ்வளவுதான் அவ்வளோ பெரிய தண்டனை அவருக்கு வந்தது எனவே கவனமாக வாழும்படியாக நாம் அழைக்கப்படுகிறோம் பாருங்கள் நாடியல் நான்காம் அதிகாரம் முப்பத்தி நாலாம் அவசரம் முதல் அந்த நாட்கள் சென்ற பின்பு ஆகிய நான் என் கண்களை வானத்துக்கு ஏறெடுத்தேன் என் புத்தி எனக்கு திரும்பி வந்தது அப்பொழுது நான் உன்னதமானவரை சோத்தரித்து என்றைக்கும் ஜீவித்திருக்கிறவரை புகழ்ந்து மகிமைப்படுத்தினேன் அவருடைய கர்த்தத்துவமே நித்திய கர்த்தத்துவம் அவருடைய ராஜ்யமே தலைமுறை தலைமுறையாக நிற்கும் முப்பத்தி ஆறு அப்படியே என் புத்தி எனக்கு திரும்பி வந்தது என் ராஜ்ய பாரத்தின் மேன்மைக்காக என் மகிமையும் என் முகக்கலையும் எனக்கு திரும்பி வந்தது என் மந்திரிமாரும் என் பிரபுக்களும் என்னை தேடி வந்தார்கள் என் ராஜ்யத்தில் நான் ஸ்திரப்படுத்தப்பட்டேன் அதிக மகத்துவமும் எனக்கு கிடைத்தது ஐயோ எவ்வளோ இன்பமாக இருக்குது வாசிக்கும் போது எவ்வளோ இன்பமாக இருக்கு புத்தி வருது உடனே ஆண்டரை துதிக்கிறாரு அது வரைக்கும் தன்னை இருந்தார் இப்போ ஆண்டவரை துதிக்காருங்க ஆண்டவரை உயர்த்திறாரு ஆண்டவரே பெரியவர் அவரே நித்தியத்துவம் அவரே கத்தத்துவம் அவர் தான் நிரந்தரமானவர் அவர் தான் பெரிய ராஜான்னு துதிக்கிறாரு புத்தி வந்த உடனே ஆண்டவரை துதிக்கிறாரு என்ன இப்படி அடிச்சுட்டீங்களே என்ன இப்படி நீ பெருக மாதிரி மாத்துட்டீங்களே ராஜ்யபரத்தை எடுத்துட்டீங்களே கோவப்படல ஆண்டவரை துதிக்கிறாரு புத்தி திருமண மாத்திரத்துல ஆண்டவரை உயர்த்துறாரு செஞ்ச பாவத்துக்கு மனம் திரும்புறாரு தட் இஸ் வாட் த கிரேட்டஸ்ட் திங் வி சி வித் நேபுகா உடனே ஆண்டவர் பாவப்படுறார் அப்படியே முகக்கலை அவருக்கு திரும்ப வருது பறவை மாதிரி மிருக மாதிரி இருக்காரு முகக்கலை திரும்ப வருது நாலு காலம் நடந்துகிட்டு இருந்தவர் நிமிர்ந்து நிக்காரு தேவையற்ற நகங்கள் முடியல கீழே விழு அவரை தேடி மந்திரிமார்கள் நம்ம ராஜாவை காணுமே காணுமே சொல்லி தேடி வாராங்க ஏழு காலங்கள் கடந்து போன பிறகுதான் இது நடக்கும் குறிப்பிட்டாப்ல இத்தனை வருஷம் நீ செஞ்ச பாவத்துக்கு நீ பேசின பேச்சுக்கு நீ கஷ்டப்பட்டுதான் ஆகணும்னு ஒரு குறிச்ச காலத்தை வைக்கிறார் யோசைப்புடைய சந்திப்பு பார்வன்றர் நடக்கும்போது பார்வன் ராஜர் நடக்கும்போது ஏழு வருஷம் செழிப்பான காலம் ஏழு வருஷம் உபத்திரவ காலம் ஒரு குறிப்பிட்ட டைம் வச்சுருந்தார் எழுத்திற்கு உலகத்திற்கு அது மாதிரி நம்ம பாவம் செய்யும்போது நம்மளுக்கு ஒரு குறித்த காலம் வச்சுட்டாரு இவ்வளோ காலம் சண்டை நீ கஷ்டப்பட்டு தான் ஆகணும் செஞ்ச பாவத்துக்கு நீ அனுபவிச்சு தான் ஆகணும் அது வரைக்கும் ஆண்டர் மௌனமாக இருக்கிறார் அதுக்கு பிறகு அவர் மௌனமாக இறங்குறாரு ஒரு குறித்த காலம் கடந்து போகணும் அது என்னைக்கு கடந்து போகணும்னு நமக்கு தெரியாது எப்பொழுது நம்ம தண்டனை காலம் என்று தெரியாது கோட்டில் இத்தனை வருஷம் இருபத்தி நாலு வருஷம் உனக்கு தண்டனை உனக்கு ஆயுள் தண்டனை அழகாக சொல்கிறாங்க ஆனால் நம்முடைய ஆண்டவர் அணு அவர் குறித்து வைக்கிறதை யாராலும் வாசிக்க முடியாது அந்த தீர்ப்பை யாரும் வாசிக்க முடியாது எத்தனை வருஷம் கஷ்டப்படும் நமக்கு தெரியாது ஆனால் அத்தனை வருஷம் முடிஞ்ச உடனே புத்தி திரும்பி வருது தாழ்மைப்படுத்தலதை பார்க்குறாரு உடனே மந்திரிமார்களை அழைச்சிட்டு வரார் நம்ம ராஜா எங்கெல்லாம் நிக்காரு காட்டுக்குள்ள நிற்காருன்னு சொல்லி பிடிச்சிட்டு வராங்க சொன்ன மறுபடியும் அதே நேபுகாத்து நேசா இருக்கு அந்த உன்னதமான தேவன் அதே ராஜீபாரத்தை கொடுக்குறார் அதிகாரத்தை கொடுக்குறார் மகத்துவத்தை கொடுக்குறார் அல்ல எழுந்து போன எல்லாவற்றையும் நேபுகாத் நேசார் பெற்றுக்கொண்டார் நேபுகாத் நேசார் ரெக்கப்டு வாட் எவர் ஹி எஸ் லாஸ்ட் இஸ் ரீஇன்ஸ்டேட்டட் எவ்வளோ சந்தோஷமாக இருந்திருக்கும் அந்த ராஜீபாரத்தில் போய் உட்கார்ந்து அன்னைக்கு அண்டவர் எவ்வளவு நல்லவர் எனக்கு எவ்வளோ கிருமியாக இறங்கியிருக்கேன் இன்னொரு சந்தர்ப்பத்தை தந்திருக்கிறீங்க இன்னொரு வாழ்க்கை எனக்கு தந்திருக்கீங்க என்று சொல்லி அவர் எவ்வளவு ஆண்டவரை துதித்து வந்திருப்பார் என்று சொல்லி நாம் சிந்தித்து பார்க்கும்படியாக நாம் அழைக்கப்படுகிறோம் ஆண்டவர் ரேபுகா திரே சாருக்கு இறங்கினார் அவர் உங்களுக்கும் இறங்குவார் அப்படித்தானே உங்களுக்கும் மனம் இறங்குவார் உங்கள் பிள்ளைகளுக்கும் மனம் இறங்குவார் அவர் அடித்தாலும் காயங்கட்டுகிறவராக இருக்கின்றார் அவருடைய கோபம் இமைப்பொழுது மாத்திரமே அடித்தார் ஆனாலும் மிகுந்த கருவையினால் உருக்கத்தினால் மறுபடியும் ஆண்டவர் இறங்குவார் அடித்து கீழே தள்ளிவர்களை ஆண்டர் மறுபடியும் உயர்த்தும் பொழுது அது எவ்வளவு இன்பமாக இருக்கிறது அது எவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறது கீழே விழுந்து மேல வந்தவங்களுக்கு தான் அது தெரியும் எல்லாருக்கும் தெரியாது எத்தனையோ பேர் மேலிருந்து கீழே தள்ளப்பட்டார்கள் கடைசி வரைக்கும் கீழே விழுந்து கிடந்தார்கள் எழும்பவே முடியவில்லை அப்படி காலங்கள் நிறைவேறிவிட்டது முடிஞ்சு போச்சு ஓட்டம் முடிஞ்சு போச்சு பரிதாபமாக முடிவை சந்தித்தார்கள் அழறி அழறி தங்கள் முடிவை சந்தித்தார் ஒரு சிலர் ஆண்டர் அடிக்கிறாருக்கு மேல இருந்து கீழே உள்றாங்க அதுக்கு பிறகு மனம் திரும்புறாங்க ஆண்டோட்ட உதவி கேட்கிறாங்க ஒன்னு ஆண்டோர் மறுபடியும் அவர்களை உயர்த்துகிறார் மறுபடியும் அவர்களை ஆசிர்வதிக்கின்றார் இதைத்தான் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று உங்களை அன்போடு அழைக்கின்றேன் தேவன் மனம் இறங்குவார் ஒரு காலம் ஆன உடனே தண்டனம் முடிஞ்ச உடனே நம்ம மனம் திரும்பிட்டு அப்படின்னா ஐயோ என் மகனை தாழ்த்தி விட்டேனே என்று வருந்துவார் மறுபடியும் நம்மை உயர்த்துவார் மறுபடியும் நம்மை ஆசீர்வதிப்பார் அதைத்தான் இந்த நாளிலே கர்த்தர் என்னோடு உங்களோடு பேசுகின்றவராக இருக்கிறார் மிருகங்களே மனம் மாறுது வெளியே போகுது உள்ள வருது கடிக்குது இது அன்பா இருக்குது மிருகங்களுக்கே மனமாறு மாறுதல் இருப்பதை நான் காண்கிறோம் ஆண்டவர் எல்லாரையும் உருவாக்கிய கர்த்தர் மிகப்பெரிய ஆண்டவர் அவரும் கூட மனஸ்தாபப்படுறார் நமக்கு வரவழைத்த தண்டனைகளுக்காக மனஸ்தாபப்படுறார் நமக்கு வந்த அவமானங்களுக்காக அவர் மனஸ்தாபப்படுறார் நமக்கு வந்த வியாதிகளை குறித்து அது நிமித்தமான பட்ட பாடுகளை குறித்து ஆண்டவர் மனஸ்தாபப்படுறார் அதுக்கு பிறகு வேண்டாம் நீ நல்லா இரு மறுபடி செழிப்பாயிரு மறுபடி எல்லா காசும் உனக்கு நான் தாரேன் எல்லா செல்வத்தையும் உனக்கு தாரேன் எல்லா சுகத்தையும் உனக்கு தாரேன் எல்லா அதிகாரத்தையும் உனக்கு தாரேன் எல்லா பதவிகளையும் உனக்கு தாரேன் எல்லா மேன்மையும் தாரை எல்லா ஊழியத்தையும் மறுபடியும் உனக்கு தாரேன்னு சொல்லி கத்தர் மறுபடியும் எல்லாவற்றையும் கொடுக்கிறவராக இருக்கார் நேபகா திரேசாருக்கு மறுபடி எல்லாவற்றையும் கொடுத்தார் மிருகத்தைப் போல வாழ்ந்தார் புல்லை சாப்பிட்டு கொண்டிருந்தார் பறவைப் போல முடி நகல்லாம் வளர்ந்துருச்சு எல்லாத்தையும் வெட்டியாச்சு இப்போ அவர் நல்ல அழகான முகக்கலையோடு கூட ராஜாவாக சக்கரவர்த்தியாக பல வருடங்கள் வாழ்ந்தார் வாழ்நாள் பரியந்தம் ஆண்டவரே அவர் உயர்த்தி கொண்டிருந்தார் ஆண்டுவரை துதித்துக் கொண்டிருந்தார் நேகபுகாத் நேசாருடைய வாழ்க்கை சரித்திரம் ஒரு பெரிய எச்சரிப்பாக இருக்கிறது ராஜாவை போல இருந்தால் என்ன எவ்வளவு வசதி வாய்ப்புகள் கோடிகள் இருந்தால் என்ன பெருமைப்படாமல் இருக்க வேண்டும் பெருமையாய் பேசாமல் இருக்க வேண்டும் தன்னைத்தானே உயர்த்தக்கூடாது தான் மெச்சிக்கொள்ளுமா தவிட்டு கோழின்னு சொல்லுவாங்க நம்ம ஆண்டவரை மெச்சனும் ஆண்டோட கிருமையை நம்ம மெச்சணும் முக்கியமாய் ஊழியக்காரர்களும் ஆண்டவரை மெச்ச வேண்டும் ஆண்டவருக்கே மகிமையை செலுத்தணும் ஏற்கனவே போன வாரத்தில் பார்த்தோம் ஏறாவது ராஜா அப்படி மகிமையை செலுத்தாதனால ஆண்டவர் அடிச்சு புழு புழுது செத்து போனா இங்க நேபுக்க சார் மிருகத்தை போல மாறி புள்ள சாப்பிட்டார் ஆனா மனம் திரும்பினதுனால இந்த குறித்த காலம் முடிஞ்ச உடனே ஆண்டவர் ஆசீர்வதித்து மறுபடியும் கொண்டு வந்து நிறுத்தினார் என்று வாசிக்கிறோம் கத்திருந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக உங்களுடைய ஆசீர்வாதங்களுக்காக உங்களுடைய எதிர்காலத்திற்காக சுகத்திற்காக பிள்ளைகளுக்காக நஞ்சபிக்கும்படியாக விரும்புகிறேன் கண்களை மூடுவோமா அப்பா பிதாவை வானத்துக்கு பூமிக்கும் ஆண்டு விரைந்தார் நாளிலும் கூட நேபகாத் நேசார் எனப்பட்ட ஒரு பெரிய ராஜாவுடைய வாழ்க்கை வரலாறு ஒரு பெரிய எச்சரிப்பாக எங்களுக்கு கொடுக்கப்படுகிறது ஐயா உலகத்தையே ஆண்டார் எல்லா அதிகாரமும் பணமும் இருந்துச்சு ஆனா நான் கட்டிய மகா பெரிய பாபிலோ நல்லவா என்று தன்னை குறித்து தானே உயர்த்திய பொழுது தேவரத்தை கண்டார் அறுவறுத்தார் என்ன நீ என்று சொல்லி அடித்தார் ராஜபாரத்தை புடுங்கினார் பிடுங்கிறார் மனித சஞ்சாரத்திலிருந்து வெளியே தள்ளினார் புல்லை சாப்பிட்டார் நகங்கள் பச்சையைப் போல வளர்ந்தது முடி பச்சையைப் போல வளர்ந்தது சிறகுகளைப் போல இருந்தது ஏழு காலம் சென்றது அதுவரைக்கும் அவர் அந்த கொடூரமான தண்டனையை அவர் அனுபவித்துக் கொண்டே இருந்தார் தாழ்த்தப்பட்டார் ஆண்டவரால் தாழ்த்தப்பட்டார் உயரத்துல இருந்து அவர் தாழ்த்தப்பட்ட இன்னைக்கு எத்தனையோ பேர் உயரத்திலிருந்து கீழே விழுந்து தாழ்த்தப்பட்டு கிடக்கிறாங்க மறுபடியும் எழும்ப வேண்டும் என்று எவ்வளவோ முயற்சி செய்தாலும் முடியவில்லை எவ்வளவோ ஸ்ட்ராங்கா எவ்வளவோ அழகா எவ்வளவு பலசாலி இருந்தவங்க வியாதிப்பட்டு விழுந்து கிடக்குறாங்க பழைய பலனை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று எவ்வளவோ போராடினாலும் முடியவில்லை எவ்வளவோ டாக்டரை பார்த்தாலும் முடியல எவ்வளவோ மருந்தெடுத்தாலும் முடியல எத்தனை கொடுத்தாலும் மறுபடியும் நடக்க முடியல தகப்பனே என் தகப்பனே தண்டனை காலம் முடியட்டும் அந்த காலங்கள் விரைவாக கடந்து போகட்டும் அவருடைய முகக்களை அவர்களுக்கு திரும்ப வரட்டும் அவருடைய மந்திரிமார்கள் அவர்களை தேடி திரும்ப வரட்டும் மறுபடியும் பாரத்தை தாரும் இழந்து போன வேலையை இழந்து போன பிசினஸ் இழந்து போன லட்சங்களை கோடிகளை இழந்து போன அதிகாரத்தை வேலைக்காரங்களை பில்டிங்கை எல்லாத்தையும் திரும்ப தாருங்க அதை கொடுக்க மாத்திரம்தான் கூடும் மாத்திரம்தான் அது கூடும் யாராலும் முடியாது விழுந்து போனவர்களை தூக்கி நிறுத்த ஆண்டவர் இயேசு மாத்திரம் தான் முடியுமே அன்றி யாராலும் முடியாது ஒவ்வொருவருக்கும் மன இறைவா தவறு செய்வது மனித இயற்கை பெருமைப்பட்டு பேசினதுனால ஆண்டதுனால நீங்கள் அடிச்சிருக்கலாம் அங்கே உம்முடைய பார்வையில் சார் நாங்கள் இல்லைன்னு சொல்லலப்பா இருப்பிடும் உடைய மிகுந்த கிருபையினால இறங்கி வியாதிகளை நீக்கி வேதனைகளை நீக்கி சிறுமியை நீக்கி அவமானங்களை நீக்கி தருத்திரத்தை நீக்கி ஐயா காசு இல்லை காசுல தாங்க தாங்கன்னு அழைகிற அந்த பரிதாபமான சூழ்நிலையை நீக்கி பிள்ளைகளை வாழ வைக்க வேண்டும் என்று கேஞ்சுக்கிறோம் ஆசிர்வதிக்க வேண்டும் என்று கேஞ்சுக்கிறோம் ஏசப்பட ரத்தம் செய்யும் ஏசப்பட ரத்தம் செய்யும் அந்தவரே ஒரு நாளும் பெருமைப்பட்டு விடாதபடி இருக்கு எங்களை உயர்த்தி விடாதபடி இருக்கு கிருமியாய் இறங்கும்படியாக செம்பிக்கிறோம் இந்த நாளிலும் கூட ஆண்டவரை வியாதிப்பட்ட பிள்ளைகள் சுகம் தாருங்க வயதானுக்களை விழுந்து விடாதபடி காத்துக்கொள்ளுங்க வாலிபுரில் போதை பழக்கம் மொபைல் போன் அடிமை தரும் பைக்கு வேகமாக ஓட்டுறது எல்லாம் மரணத்தை கொண்டு வந்துடும் அவசரம் கெட்ட வார்த்தைகள் கெட்ட நண்பர்கள் அவங்களை அழித்து விடாதபடி காத்துக்கொள்ளுங்க எதிர்காலத்தை குறித்து கவலைப்பட்டு நிற்கிறவர்களுக்கு நீங்க உதவி இயேசுவே நாள் கூட உலகம் அத்தனை நாடுகளையும் எங்கள் தாய் திருநாட்டை ஆசிர்வதி அமைதி சமானம் உண்டாகட்டும் எல்லா மக்களையும் ஆசிர்வதி முக்கியமாக அனைத்து தேவனுடைய பிள்ளைகள் ஆலயங்கள் திருச்சபைகள் ஊழியக்காரில் ஆசிர்வதி நாசிரி திராட்சப்புள்ள தோட்டம் ஊழியங்களை நேசிக்கிற நாள்தோறும் நம்முடைய நிகழ்ச்சிகளை பார்க்கிற அறிமுகப்படுத்துகிற தாங்குகிற ஒவ்வொரு நல்ல உள்ளத்தையும் ஆசீர்வதி வடக்கிழான்குரிய முதலிடத்தில் சேர அநேக இடங்கள் உண்டே ஆண்டவர் ஜனங்களை எப்படியாவது அழைத்து கொண்டு ഇത് അരബ്യാ നാടിലും കൂടെ ആണ്ട് വരെ അനാഥൈപ്പൊളികൾക്കാണ് ഇല്ലത്തെയും മുതിയോ അളത്തെയും കെട്ടി എഴുപ്പ ഉദവി ചെയ്യും അനേകർ വാൾവടിയും വടയായി ചെയ്യും താഴ്ത്തുകയും ഉണ്ടാകട്ടെ മൂലം രക്ഷകരേസി നല്ല പിതാവേ ആവേത്മാവേ കത്രൈ സോത്രി മുഴുവരി കത്രി സോത്രി ശകല ഉപകാരങ്ങളെയും ഒരുപോലും വരവാതെ കത്രിക